தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Telangana-வில் பனிரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலையை மகாராஷ்டிரா போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். மகாராஷ்டிராவில் புழக்கத்தில் இருக்கும் போதைப் பொருட்கள் தெலுங்கானாவில் இருந்து விநியோகம் செய்யப்படுவதாக மகாராஷ்டிரா போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் அறுபதற்கும் மேற்பட்ட இடங்களில் மகாராஷ்டிரா போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அதில் ஒரு பகுதியாக தெலுங்கானாவின் சேரமல்லி பகுதியில் செயல்பட்டு வந்த தொழிற்சாலையில் சோதனை நடந்தது. அப்போது போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் முப்பத்தி ஐந்தாயிரம் லிட்டர் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பல ஆண்டுகளாக இயங்கி வந்த இந்த தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யப்படும் பெரும்பாலான போதைப் பொருட்கள் உள்ளூர் குற்றவாளிகள் மூலம் மும்பைக்கு கடத்தப்பட்டது விசாரணையில் தெரியவந்துள்ளது. ரசாயன தொழிற்சாலை என்ற போர்வையில் இந்த தொழிற்சாலையில் இயங்கி வந்ததாகவும் அங்கிருந்து தயாரிக்கப்படும் மெட்ரோபன் என்ற போதைப்பொருள் சந்தையில் புழக்கத்தில் விடப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக கண்காணிப்பில் ஈடுபட்ட அதிகாரிகள் சோதனையில் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக பனிரெண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அதில் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களுடன் மகாராஷ்டிராவில் பிடிபட்ட மொல்லா என்ற பெண்ணும் அடங்குவர்.